கோரப்பாவி அந்த சூரபத்மன் அவனை வென்றான் சக்திவேல் முருகன். நதியில் மரமாய் உதித்த சூரனை சக்திவேலாலே பிளந்தான் முருகன். சேவலும் மயிலுமாய் பிறவி கொண்டானே, அதை கண்டு கொண்டான் பாலமுருகன். நம்ம பாலமுருகன். திருப்பரங்குன்றத்திலே போக வேணும், ஐயன் திருமண கோலத்தை பார்க்க வேணும். சூரனை வெற்றி பெற்ற வீரனுக்கு இந்திரன் மணமகளாய் கொடுத்தார் குஞ்சரியே. சங்கரன் மைந்தனுக்கும் இந்திரன் மகளுக்கும் கல்யாணமே திரு கல்யாணமே. ஔவையன் கிழவிக்கு சுட்ட பழம் கொடுத்த ஆண்டவன் பழமுதிர்த்த பழமுதிர் சோலை வேடுவச்சி பொண்ணு மீது நேசம் கொண்ட ஈசன் மகன். பந்தாடும் மங்கையரே பாரடியே, நம் கந்தன் கருணையை பாரடியே. ஆறுபடை வீரன் வந்தான் முருகன், புகழ் ஆனந்தமாய் பாடியாடடியே. பந்தாடும் மங்கையரே பாரடியே, நம்ம கந்தன் கருணையை பாரடியே. நம்ம கந்தன் கருணையை பாரடியே. நம்ம கந்தன் கருணையை பாரடியே.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு. நான் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் அன்புக்குரிய ஐயா பவன் கல்யாண் அவருடைய பாதுகாவலருக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அண்ணா, பின்னாடி நேரா முருகன் இருக்கு. அண்ணா அண்ணா அவருக்கு நேர பின்னாடி முருகன் இருக்கு. அது அப்பதான் போக்கஸ் ஆகும். நாம நடுவில் நின்னா அது போக்கஸ் ஆகாது. நம்ம நோக்கம் என்ன? முருகனுக்கு முன்னாடி எல்லாரும் ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். அதனால வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக ஆவதற்கான ஒரு ஒத்துழைப்பை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த பக்கம் அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கொஞ்சம் உள்ள வந்து உட்காரலாம். இந்த கடைசிக்கு போக முடியும். அந்த ஆம்புலன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நாம இருக்க வேண்டாம். தயவு செய்து ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய பாதம் பணிந்து கேட்கிறேன். முருக பக்தர்கள் அனைவருடைய பாதம் பணிந்து கேட்கிறேன். தயவு பண்ணி ஆம்புலன்ஸ் இருக்கிற இடத்துல கொஞ்சம் நடந்து வந்துடணும். பக்கம் வந்தா நல்லது, எல்லோருக்கும் நல்லது. நிறைய சேர் பின்னாடி இன்னும் கொஞ்சம் சேர் இருக்கு, உட்கார முடியும். இனி ஒரு 2000 3000 பேர் உட்காரலாம். கொஞ்சம் உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு. ஒரு அற்புதமான நடனத்தை செல்வி காயத்ரி மோகன் அவருடைய தலைமையிலே கல்ஹாரா ஸ்கூல் ஆஃப் டான்ஸ் அவர்கள் வழங்கியதற்கு மிகுந்த மகிழ்ச்சி. பேசக்கூடியவர் சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர், எழுத்தாளர், இலக்கியத்திலே கரை கண்டவர், சிறுவயது முதலே சமுதாய பணியாற்றுவர். சமுதாய மாணவர் கழகம் என்ற பெயரில் அம்மா கிட்ட பேசும்போது திடீர்னு அவங்க கிட்ட ஒரு சில விஷயங்கள் இருந்தா சொல்லுங்கம்மா, தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்ப சொன்னாங்க. 9 வயசுல இருந்து சமுதாய மாணவர் கழகம் என்ற பெயரில் சமுதாய பணி செய்து கொண்டிருந்தவர்கள் வழக்கறிஞர் அம்மா திருமதி கனிமொழி அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழிய செந்தமிழ், வாழிய நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெப்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துனை போதும் மறவாதவருக்கு ஒரு தாழ்வில்லையே. இந்த முருக பக்தர்களின் மாநாட்டில்.
தமிழர்கள் மனதிலும் உள்ளும் புறமுமாய் ஒளியாய் நின்று என் தமிழ் நிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற இந்த சபையிலே முருகப்பெருமானின் ஆசியோடு ஆன்மீக பெரியவர்கள், சிறப்பு விருந்தினர்கள், RSS பேரியக்கத்தினுடைய எல்லா அதிகாரிகளையும், காவி சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் இதயம் கனிந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி! பாரதம் உலகின் குருவாய் மாற வேண்டும் என்ற ஒரு லட்சிய கனவை மட்டுமே வேள்வியாய் உள் சுமந்து இந்த பாரத தேசமெங்கும் லட்சக்கணக்கான காரியகர்த்தர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி சுயநலமின்றி வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்ற RSS பேரியக்கத்தினுடைய எல்லா அமைப்புகளிலும் உள்ள என்னுடைய உடன்பிறப்பான காரியகர்த்தர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து நான் நன்றி கொடுக்கிறேன். ஏன் இந்த முருக பக்தர்களின் மாநாடு அவசியம்? இந்த பாரத தேசம் என்ன? நமக்கு தேசங்களின் வரலாறுகளின் பெயர்களை நாம் தேசங்களின் வரலாறுகளின் பெயர்களை நாம் வரலாற்றில் பார்க்கலாம். ஆனால் எனது பாரத தேசத்தை மட்டும் ஏன் அப்படி செய்ய விட முடியவில்லை? ஏன் என்று கேட்டால், எனது பாரத தேசத்தை நீங்கள் பல்வேறு இனங்களாக, பல்வேறு ஜாதிகளாக, பல்வேறு மொழிகளாக நீங்கள் பிளவுபடுத்தி கூறு போட்டு போட்டாலும் ஒவ்வொரு முறையும் எனது தேசம் எழுந்து நிற்கிறது என்று சொன்னால், எனது தேசத்தின் அடிநாதம் இந்து தர்மம். எனது இந்து தர்மம் இருப்பதால் தான் ஒவ்வொரு முறையும் என் தேசம் எழுந்து நிற்கிறது. எத்தனை எத்தனை படையெடுப்புகள், எத்தனை எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை எத்தனை கொள்ளையர்கள், எத்தனை தேசத்தின் அந்நிய தேசத்தின் ஆட்கள் வந்தாலும் எனது தேசத்தை ஒன்றும் நீ செய்துவிட முடியாது. ஏனென்றால் எனது ஹிந்து தர்மம் இருப்பதால் தான் என் தேசம் இன்றும் நிலைத்து நிற்கிறது. கண்ணதாசன் கூறுவாரே, அறம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேற நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன் என்று சொன்னார். அப்படி இந்த தேசத்தின் ஆண் வேராக இருப்பது எனது ஹிந்து தர்மம். எனது ஹிந்து தர்மத்தின் சிந்தனை, அந்த சிந்தனை கொடுத்த வீரம், அந்த வீரத்தினுடைய உறுதி, அந்த உறுதி கொடுத்த நற்செயல்கள் தான் இந்த பாரத தேசம் உலகின் குருவாய் மாறப் போகிறது. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அழிக்க முற்பட்டீர்களோ அதே போல் என் தமிழ் நிலத்தையும் நீங்கள் அழிக்க முற்பட்டீர்கள். யாரையடா சொன்னீர்கள் நீங்கள்? தமிழகம் வேறு மண் என்று யாரை பார்த்து சொன்னீர்கள்? தமிழகம் ஆன்மீகத்தின் மண், தமிழகம் முருகனின் மண். தமிழ் வேற முருகன் வேற அல்ல.
முருகனே வேலாக, முருகனே தமிழாக, தமிழே முருகனாக, முருகனின் உருவங்களே தமிழ் எழுத்துக்களாக என் தமிழ் நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், என் தமிழ் நிலம் ஆன்மீக மண், என் தமிழ் நிலம் கலாச்சாரத்தின் மண், என் தமிழ் நிலம் பண்பாடுகளின் மண், என் தமிழ் நிலம் அறத்தின் மண். தமிழர்களின் அறம் என்ன தெரியுமா? போர் புரிவதே தமிழர்களின் அறம். அப்படி என் மண்ணிற்கும் என் கலாச்சாரத்திற்கும் என் தெய்வத்திற்கும் எதிராக நீங்கள் சூழ்ச்சி செய்தீர்கள் என்று சொன்னால், அந்த சூழ்ச்சியை முறியடிப்பதற்காக ஏற்கனவே 5 ஆண்டுகளுக்கு முன்பு நான் மீடியாவிலே பேசும் பொழுது சொன்னேன், மற்ற தெய்வங்களைப் போல நீங்கள் முருகனை இழிவாக பேசிவிட வேண்டாம், பேசிவிட்டால் நீங்கள் ஒரு கணம் கூட உண்மையாக உயிரோடு கூட நீங்கள் இருக்க முடியாது என்று சொன்னேன். அது உண்மையாகிவிட்டது. இன்று என் தமிழ் நிலத்தையும் என் மண்ணையும் நீங்கள் இழிவாக பேசினீர்கள். ஆனால் இந்த தமிழ் மண் வேறு மண் அல்ல, இது ஆன்மீகத்தின் பூமி, கலாச்சாரத்தின் பூமி என்று மெய்ப்பிப்பதற்காக, முருகனின் அருளை பெறுவதற்காக இங்கு உலகெங்கும் இருந்து வந்திருக்கின்ற முருக பக்தர்கள் அனைவருக்கும் என் சிறந்தார்ந்த நன்றிகளை நான் கூறிக்கொள்கின்றேன். ஏனென்று கேட்டால், முருகனின் முதல்வன், முருகனின் தலைவன், முருகனின் அருளாளன், முருகனின் முதல்வன், முருகனின் மருத்துவன், உள்ளும் புறமுமாயிருந்து என் தமிழ் நிலத்தை ஆட்சி செய்பவன். சரி, நான் ஏன் அதில் பெண்கள் பங்கேற்க வேண்டும்? ஏற்கனவே அனைவருக்குமே தெரிந்த வரலாறு தான். ஆனாலும் நான் சொல்லி சொல்லி புரிய வைக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏன் என்று கேட்டால், என் கலாச்சாரங்களை, என் பண்பாடுகளை, என் பண்பாட்டின் விழுமியங்களை நாம் சொல்லித் தராவிட்டால் இளைய தலைமுறை எப்படி கற்றுக்கொள்ளும்? பெண்ணில்லையே மண்ணில்லை, மண்ணில்லையே பெண்ணில்லை. சங்கம் தமிழ் வளர்த்த மதுரையிலே இந்த மாநாடு கூடியிருக்கிறது. கூட்டத்திலே அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட மண்ணை நீங்கள் இன்று குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். என் தலை நீங்கள் இன்று குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். என் தலை தலை என் தமிழகமும் என் தமிழ் மொழியும் உலகத்தின் புவிப்பந்தின் மீதேறி உலகை ஆளப் போகும் தமிழன் இருக்கிறான். அவன் முருகனின் பக்தன். அவன் இனிமேல் பிறக்கப் போவதில்லை, பிறந்திருக்கிறான். அவனை ஆளப் போகின்ற, இந்த உலகை ஆளப் போகின்ற இனமாக தமிழினம் இருக்கும் என்று சொன்னால், இந்த தமிழினத்தின் ஆன்மீகத்திற்காகவும் யாரெல்லாம் தமிழை வளர்த்தோம் தமிழை வளர்த்தோம் என்று சொன்னீர்கள், யார் வளர்த்தீர்கள்? அவ்வை பிராட்டி வளர்த்ததை விட நீங்கள் என்ன செய்துவிட முடியும்? எப்படி முருகனையும் தமிழையும் பிரிக்க இயலாதோ அதே போல் அவ்வையையும் முருகனையும் தமிழையும் பிரிக்க இயலாது. அந்த இளம் வயதிலேயே அந்த தாய் தன்னுடைய இளமையை துறந்து முதுவை வடிவம் பெற்று அவள் தமிழுக்காக காலந்தோறும் தமிழகத்தின் மண்ணெல்லாம் பாடி பாடி முருகனை துதிபாடி வந்தாள். முருகனே இறங்கி வந்து அவளை தமிழமுதம் கேட்டான் என்று சொன்னால் சேர சோழ பாண்டியர்கள் வரலாற்றில் ஒரு விஷயம், தமிழர்களின் வீழ்ச்சிக்கு ஒரே ஒரு காரணம்தான், எதிரியின் சூழ்ச்சியால் நாம் எப்போதும் வீழ்ந்து விடவில்லை என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் நாம் தோற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது துரோகிகளின் சூழ்ச்சியால், அந்த துரோகம் இனிமேல் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக உங்களிடம் நான் எச்சரிக்கை செய்கின்றேன். இனி எப்போதும் இனிவரும் காலத்தில் எந்த சூழ்நிலையிலும் நாம் ஒற்றுமை குறைந்துவிடக் கூடாது. ஹிந்து தர்மம் பேண வேண்டும், எனது மொழியை பேண வேண்டும், என்னுடைய இனத்தை பேண வேண்டும் என்று சொன்னால் நம்மிடையே இருக்கின்ற ஒற்றுமை மட்டுமே வேண்டும். சகோதரர்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி சேர சோழ பாண்டியர்கள் ஒருவனுக்கு ஒருவனை அடித்துக் கொண்டிருந்த பொழுது மிகவும் துணிச்சலாக அந்த தாயினுடைய அவ்வை பாட்டி அவர்களை அழைத்து வந்து, இதோ தென்மோடியில் இருக்கின்ற கன்னியாகுமரிக்கு அருகிலே இருக்கிற முப்பந்தலிலே அவர்களை கூட்டி வைத்து ஒரு ஆலோசனை நடத்தி அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தார் என்று சொன்னால் ஆன்மீகத்தால் தமிழை வளர்த்தவள் அவ்வை பிராட்டி. அடுத்து காரைக்கால் அம்மையார், அவரை பற்றியும் சொல்லுவேன். ஏனென்று கேட்டால் இந்த பிரிவினைவாத சக்திகளில் பாரத தேசத்தை வந்த பொழுது ஒரு சங்கிலி தொடரினுடைய பலம் எதிலே இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய பிணைப்பிலே இருக்கின்றது. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? அளவற்ற சுதந்திரம், கட்டுப்பாடற்ற சுதந்திரம் என்று சொல்லி அழகுக்கு புற விஷயங்கள் தான் ஒரு பெண்ணிற்கு அழகு என்று சொல்லி மக்களை மதிமயக்கி பெண்களை மதிமயக்கினார்கள். ஏன் ஒரு பெண்ணை மதிமயக்க வேண்டும்? சகோதரர்களே, சகோதரிகளே, ஒன்றை சொல்கிறேன். ஒரு தேசத்தின் விடுதலை என்பது ஆண்களின் வளர்ச்சியை மட்டும் வைத்து அளந்துவிட முடியாது. ஒரு பெண் என்பவள் ஆதார சக்தியாக இருக்கிறார், இந்த தேசத்தின் ஆதார சக்தியாக இருக்கிறார். ஆணில்லையே பெண்ணில்லை, பெண் இல்லையே உலகமே இல்லை. அப்படி ஆதார சக்தியாக இருக்கின்ற பெண்ணிற்கு எது அழகு தெரியுமா? அவளுடைய புற அழகை எல்லாம் சொல்லி இன்று வணிகத்தில் பல கோடி ரூபாய் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நான் சொல்கின்றேன், தன்னுடைய இல்லற வாழ்வை துறந்த பொழுது ஒரு பெண்ணிற்கான அழகு ஆன்மீகம் தான் என்பதை உணர்ந்து தன்னுடைய வடிவத்தை இழந்து காரைக்கால் அம்மையார் தன் கணவன் கைவிட்டு போன பொழுது பேயிருவம் நமக்கே தெரியாது சிவபூதகணமாய் காட்சியளித்து இன்று ஒவ்வொரு சிவ ஆலயங்களிலும் சிவபூதகணமாய் காரைக்கால். சகோதரிகளே, இந்த நேரத்தில் உங்களிடம் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். ஒரு பெண்ணிற்கு எது அழகு தெரியுமா? ஒரு தேசம் விழுந்துவிடும் போதெல்லாம், ஒரு தேசத்தின் கலாச்சாரங்கள் கரைந்து விடும் போதெல்லாம், ஒரு தேசத்தின் பண்பாடுகளை நொறுக்கும் பொழுதெல்லாம், ஒரு தேசத்தின் அடிநாதம் கூறுபட்டு போதெல்லாம் எந்த ஒரு பெண் திமிரி எழுந்து என் தேசத்திற்காக பாடுபடுகிறாளோ அவள்தான் இந்த தேசத்தின் அழகு. அவள் அணிந்திருக்கின்ற ஆடை ஆபரணங்களோ நகை நட்டுகளோ பதவிகளோ அதிகாரமோ எதுவுமே இல்லை. என் தேசத்திற்காக எல்லாவற்றையும் துணிந்து நின்று என் தேசத்தின் அடிநாதத்திற்காக என் ஹிந்து தர்மத்திற்காக யார் பாடுபடுகிறார்களோ அவர்கள்தான் அழகு.